இந்த வீட்டு வாசல் தாண்டி போனையோ அப்பவே உனக்கு புரியாம போயிடுச்சு.
பெரிய குடும்பத்து பொண்ணு பிச்சைக்காரி ஆட்டம் வீதியில போறது அவமானமா இல்ல?
அம்மா, ஐஸ்வர்யங்கிறது காலை வெயில் மாதிரி, அதுக்கும் சாயங்காலம்னு ஒண்ணு இருக்கு. ஆனா மனசு அப்படி இல்லம்மா, அது ஆகாசம் மாதிரி.
எவ்வளவுதான் உன்னை திருத்தினாலும் பிச்சைக்கார புத்தி உன்னை விட்டு போகாது.
அதெல்லாம் எதுக்குங்க இப்போ?
சொல்லட்டுமா? சொல்லட்டும். தெரிஞ்ச கதையை மறுபடியும் சொல்றதுல சுவாரஸ்யம் இல்லைங்கிறியா?
தெரிஞ்ச கதையா?
ஆமா, நான் ஒரு அனாதைங்கிற பழைய கதை.
சாந்தி.
அம்மா, எவ்வளவோ வருஷமா பிள்ளையே இல்லாம இருந்த நீ மனைவின்னு பேர் எடுக்காம சுய கௌரவத்தை காப்பாத்திக்கிறதுக்காக அனாதையா வீட்டில கிடந்து என்ன காசு கொடுத்து வாங்கினது பழைய கதை தானே?
சாந்தி,
இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நான் வளர்ப்பு மகதானே தவிர சொந்த மக.